கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் பதினைந்தாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு கொடுக்கப்பட்ட கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், தொழில், வேலை, சுற்றுப்புறம் எல்லாவற்றிலும் முடிந்த அளவிற்கு நன்மை செய்ய வேண்டும், நன்மையை விதைக்க வேண்டும். இல்லை என்றால் நன்மை செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் தீமையை மாத்திரம் விதைக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் விதைக்கிற தீமைகள் உங்களுக்கு நிச்சயமாகவே இரண்டு மடங்கு தீமையை வருவிக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு சிறு உதாரணம் சொல்லுகிறேன். உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளோ மூன்று குழந்தைகளோ இருக்கலாம். எப்பொழுதுமே உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல காரியங்களை, நல்ல வார்த்தைகளை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். அதுதான் விதைக்கிற காரியங்கள். நீங்கள் இது நாள் வரை உங்கள் வாழ்விலே செய்யாத நன்மைகளை கூட நீங்கள் விதைத்த நல்ல விதை உங்கள் பிள்ளைகள் மூலமாக அந்த நன்மையான காரியங்களை கடவுள் அருளி செய்வார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மால் முடிந்த அளவிற்கு நன்மைகளை விதைப்பதற்கு நாம் முயலுவோம். உங்களுக்கு வாய்ப்புகளை சாத்தானானவன் உருவாக்கி கொடுப்பான், தீமையான காரியங்களை நீங்கள் செய்வதற்கு, தீமைகளை விதைப்பதற்கு. ஆனால் அந்த நேரத்திலே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், சுதாரிப்பாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் ஒரு சிறு தீமைதானே, இது ஒரு சின்ன தப்பு தானே, இதை செஞ்சா என்ன என்று நீங்கள் அந்த சிறு தப்பை விதைக்க தொடங்கினால் அது ஒரு காலகட்டத்திலே மிகப்பெரிய ஒரு மரமாக அது வளர்ந்து நிற்கும். அதை நீங்கள் நினைத்தால் கூட அதிலிருந்து நீங்கள் வெளிவர முடியாது. அது மட்டுமல்ல, அந்த விதைத்த தவறான விதை, தீமையான விதை உங்களுக்கு அதற்குரிய தீமைகளைத்தான் பலனாக கொடுக்கும். அந்த பலனை நீங்கள் பெறும் பொழுது நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளும் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாள் வரை உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை நீங்கள் மறந்து விடுங்கள். இன்று முதல் உங்களை அப்படியே கடவுளின் பாதத்தில் ஒப்புக் கொடுங்கள். நீங்கள் தெரியாமல் கூட நான் தவறான தீமையான விதையை எந்த இடத்திலும் விதைத்துவிடக் கூடாது கடவுளே என்று உங்களை அப்படியே கடவுளின் கரத்திலே அர்ப்பணித்து பாருங்கள். ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கும் பொழுது நீங்கள் நினைத்தால் கூட தீமையை விதைக்க அவர் அனுமதிக்க மாட்டார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நன்மைகளை விதைப்போம். முப்பது, அறுபது, நூறாக பலனை கடவுளிடமிருந்து பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கு எங்களுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்பா. இன்று முதல் நாங்கள் நல்ல விதைகளை மாத்திரமே விதைத்து கடவுளின் கரங்களில் இருந்து நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம் உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நன்மைகளை விதைப்போம். நூறு மடங்கு பலனை கடவுள் நமக்கு நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.